ரத்தாகும் ஜாமீன். senthilbalaji வழக்கில் ஏற்பட்ட அதிரடி திருப்பம் ஒரே நாளில் மொத்தமும் முடிந்தது. தமிழக அமைச்சரவை மாற்றம் அரசியல் களத்தில் பெரிய அளவில் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. முக்கிய அமைச்சர்களின் இலாக்கா மாற்றப்பட்டது, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பொறுப்பு, துணை முதலமைச்சராக udhayanithi stalin பொறுப்பேற்பு ஆகியவை விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றன. குறிப்பாக udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி என்பது எல்லாம் ஓவர் என திமுகவிற்கும் மட்டுமல்ல கூட்டணி கட்சிகளுக்கும் இடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. senthilbalaji அமைச்சராக இல்லை, எனவே சாட்சியை கலைக்க மாட்டார் என்றுதான் ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது senthilbalaji அமைச்சராகிவிட்டார். எனவே செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மனுதாரர்கள் தரப்பு வாதம் வைத்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் senthilbalaji கடந்த 2023 ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, அகஸ்டியன் ஜார்ஜ் அமர்வு கடந்த 26ஆம் தேதி ஜாமீன் வழங்கி தீர்ப்பு வழங்கியது. இதனையடுத்து 15 மாதங்களுக்கு பிறகு senthilbalaji ஜாமீனில் விடுதலையாகினார். சிறையில் இருந்து 471 நாட்களுக்கு பிறகு senthilbalaji புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய நிபந்தனை ஜாமீனில் வாரந்தோறும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று கையொப்பமிட வேண்டும், வழக்கின் சாட்சியங்களை கலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது, பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும், மாதத்தின் முதல் சனிக்கிழமை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் ஆகிய நிபந்தனைகளை விதித்திருந்தது. தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கும் senthilbalaji மீண்டும் அமைச்சராகி இருக்கிறார். senthilbalaji சிறை செல்வதற்கு முன் வகித்து வந்த அதே இலாக்காக்களுக்கு மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். senthilbalaji மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக பதவி பிரமாணம் ஏற்று தலைமைச் செயலகம் சென்று கோப்புகளில் கையெழுத்திட்டு முறையாக பொறுப்புகளை ஏற்றார். அமைச்சரான பிறகு முதன்முறையாக கையெழுத்திட அமைச்சர் senthilbalaji நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜரானார். தனது சொந்த வாகனத்தில் எந்தவித பாதுகாப்பும் இன்றி தனியாக வந்து உச்சநீதிமன்ற நிபந்தனையின்படி காத்திருந்து கையெழுத்திட்டுவிட்டு சென்றார். இந்த நிலையில் senthilbalaji மீதான பண மோசடி வழக்கை ஓராண்டுக்குள் முடிக்க உத்தரவிடக் கோரிய மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த போது மனுதாரர்கள் தரப்பு வழக்கறிஞர் முக்கிய வாதம் ஒன்றை முன்வைத்தார். senthilbalaji அமைச்சராக இல்லை, எனவே சாட்சியை கலைக்க மாட்டார் என்றுதான் ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது senthilbalaji அமைச்சராகிவிட்டார். எனவே அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கோரினார். அதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா, அப்படியென்றால் ஜாமீனை மறுபரிசீலனை செய்வதற்கு ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்யுங்கள் என தெரிவித்தார். இதனால் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் சிக்கல் ஏற்படும் என கருதப்படுகிறது. 15 மாதங்களுக்கு பிறகு senthilbalaji ஜாமீனில் விடுவிக்கப்பட்டு அவர் அமைச்சராக இருக்கும் நிலையில் தற்போது அமைச்சர் பதவியை ஏற்றதாலேயே அவரது ஜாமீனுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.